கவிதை கருவறை பூவே. கவிதை கருவறை பூவே. சோகத்தை சொல்லி எழ சொந்தமாய் வாழ்ந்தவள் சொல்லாமல் போனது ஏன்? வானத்தை விட்டுவிட்டு சந்திரன் பிரியுமா? ஆகாயம் தீப்பிடித்து கருகித்தான் போகுமா? உன் பிரிவால் அழுகிறேன் நான், கண்ணீரில் நனைகிறேன் நான். தோப்பில் வாழ்ந்த மரம் தனிமரமாய் ஆனதம்மா, நெஞ்சில் சுமந்தவள் நெருப்பாய் எரிவதேன்? அமைதியை தந்தவள் ஆலங்கட்டி போல் தாக்கியதேன்? உறவை தந்து உயிரானவள் உருமாறி கலைந்தது ஏன்? தொப்புள் கொடி உறவை தந்து அறுத்துவிட்டு போனது ஏன்? இயற்கை கூட சீற்றம் தரும், ஆனால் அறிகுறிகள் தந்துவிடும். நீ மௌனமாக போனது ஏன்? காயங்கள் இதயமெல்லாம் கசிவது இரத்தமாய். நீர் தாங்கிய மேகம் கிழிந்து போகாது, உன்னை தாங்கிய நினைவுகள் அழிந்து போகாது. கருவறையின் பூக்கள் கலைந்து போகாது, நிலவறையின் முகம் நெஞ்சை விட்டு அகலாது. சோகத்தை சொல்லி எழ சொந்தமாய் வாழ்ந்தவள் சொல்லாமல் போனது ஏன்? வானத்தை விட்டுவிட்டு சந்திரன் பிரியுமா? ஆகாயம் தீப்பிடித்து கருகித்தான் போகுமா? உன் பிரிவால் அழுகிறேன் நான், கண்ணீரில் நனைகிறேன் நான். தோப்பில் வாழ்ந்த மரம் தனிமரமாய் ஆனதம்மா, நெஞ்சில் சுமந்தவள் நெருப்பாய் எரிவதேன்? அமைதியை தந்தவள் ஆலங்கட்டியாய் தாக்கியதேன்? உறவை தந்து உயிரானவள் உருமாறி கலந்தது ஏன்? தொப்புள் கொடி உறவை தந்து அறுத்துவிட்டு போனாயே. இயற்கை கூட சீற்றம் தரும், ஆனால் அறிகுறிகள் தந்துவிடும். நீ மௌனமாகச் சென்றாயே. காயங்கள் இதயமெல்லாம் கசியுது இரத்தமாய். நீர் தாங்கிய மேகம் கிழிந்து போகாது, உன்னை தாங்கிய நினைவுகள் அழிந்து போகாது. கருவறையின் பூக்கள் கலைந்து போகாது, நிலவறையின் முகம் நெஞ்சை விட்டு அகலாது. உன்னை தாங்கிய நினைவுகள் அழிந்து போகாது, நீர் தாங்கிய மேகம் கிழிந்து போகாது. கருவறையின் பூக்கள் கலைந்து போகாது, நிலவறையின் முகம் நெஞ்சை விட்டு அகலாது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு கவிதைகள் மட்டும் வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர முடிந்தால் உங்கள் கவிதை ரசிகர்கள் அடையாளம் காண்பதற்கு நீங்கள் ஒரு லைக் கொடுக்கலாம். உங்களை மீண்டும் ஒரு அழகான மிகவும் சிறப்பான ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.